வணக்கம், TRENDING TRADERS Tamil Parthiban. நாம் இந்த வீடியோவில் BANDHAN BANK வாங்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பந்தன் பேங்கை நாம் வாங்கி வைக்கலாம். BANDHAN BANK சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட் மேலே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் BANDHAN BANK வந்து மார்க்கெட் மேலே போன அளவுக்கு BANDHAN BANK வந்து மேலே போகலை. பல சில விதமான காரணங்கள்னால BANDHAN BANK வந்து பெருசாக வந்து மேலே போகலை. மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்தது, பட்டு BANDHAN BANK வந்து பெருசாக ஒன்றும் மேலே போகலை. சமீபத்தில், அதாவது நேற்றுன்னு நினைக்கிறேன், அது பந்தன் பேங்க்கினுடைய ரிசல்ட் வந்து இருக்குது. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது நாம் வந்து ஃபண்டமெண்டலாக பந்தன் பேங்க்கை பற்றி பெருசாக ஒன்றும் பார்க்க போகிறது கிடையாது. BANDHAN BANK வந்து அடிப்படையில் ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனமாக இருந்து, அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் திரு சிதம்பரம் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறப்போ நிறைய பேங்கர், அதாவது வந்து நிறைய இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிகள் பார்த்திங்கன்னா பேங்கிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா அந்த டயத்தில் இருந்த காங்கிரஸ் என்ன பண்ணிச்சு அப்படின்னா, பந்தன் பேங்க்குக்கு பந்தனுக்கு வந்து பந்தன் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு பேங்கிங் லைசன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, வெஸ்ட் பெங்காலில் இவங்க, அதாவது இது வந்து ஒரு கல்கத்தா பேஸ்டு பேங்க்கு, வெஸ்ட் பெங்காலில் இவங்க வந்து அந்த மைக்ரோ ஃபினான்ஸில் பண்ணின ஒரு அசத்தலான ஒரு ஆக்சுவலாக வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மைக்ரோ ஃபினான்ஸில் வந்து இவங்க வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அதாவது குழு லோன் வாங்குறவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து இந்த பந்தன், இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனத்தினுடைய அந்த ஊக்குவிப்பை பார்த்துட்டு காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, இவங்களுக்கு வந்து பேங்கிங் லைசன்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க பேங்கிங்குள்ளே வந்தாங்க. பேங்கிங்குள்ளே வந்து ஒரு மைக்ரோ ஃபினான்ஸ் நிறுவனம் வந்து திடீர்னு பேங்கிங்குள்ளே வந்த உடனே ஆரம்பத்தில் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தது. இப்போ இடையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தடுமாற்றம் வந்து வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. அப்போது அவங்க மைக்ரோ ஃபைனான்ஸில் பண்ணின அளவுக்கு வந்து இங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் அவங்களால வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பந்தன் பேங்கினுடைய ஃபவுண்டர் அண்டு CEO Chandrasekhar Ghosh வந்து ரிட்டையர்ட் ஆகிறாரு. அடுத்தது யார் வர போகிறா அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு நிலைமையிலேயே தான் வந்து BANDHAN BANK இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அப்ரிஷியேட் ஆன அளவுக்கு வந்து BANDHAN BANK share வந்து பெருசாக மேலே போகலை. இப்போ சமீபத்தில் அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நாம் டெக்னிக்கலாக பந்தன் பேங்க்கை வந்து வாங்கலாம். வாங்கணும் அப்படின்னா என்ன ஸ்டாப்பு, என்ன டார்கெட் வரைக்கும் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதல்ல சார்ட்டுக்கு போயிடுவோம்.
சார்ட்டு கொஞ்சம் ஓப்பன் ஆகிறதுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளத்தினால கொஞ்சம் லேட் ஆகுது. நாட் ரெஸ்பாண்டிங்னு வருது. ஓப்பன் ஆகட்டும், ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணணும் போல் இருக்கு. சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த BANDHAN BANK இப்போ வந்து வாங்கக்கூடிய நிலமையில இருக்குது. ஒரு 190 அந்த ரேஞ்சில் இருக்குது. BANDHAN BANK வந்து நாம் இந்த இடத்துல வந்து தைரியமாக எடுத்து வைக்கலாம். ஸோ சார்ட் இன்னும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சார்ட்டை பார்த்தோம்னா நாம் தெளிவாக பார்த்துடலாம். பட்டு சார்ட் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. என்ன ப்ராப்ளம்னா அந்த நெட்வொர்க் ப்ராப்ளம். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகிட்டுருக்கு. இப்போ BANDHAN BANK வந்து அடிப்படையில் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கிறப்ப பண்ணின பர்ஃபார்மன்ஸுக்கும் பேங்கிங்க்கு அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க பண்ண இப்போ பண்ணிகிட்ருக்கிற பர்ஃபார்மன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. என்னென்னா ஒரு பேங்கிங் அப்படின்னா அதுக்குன்னு உண்டான ஒரு சில நாம்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து இவங்களால வந்து அவ்வளவு மற்ற பேங்க் அளவுக்கு இவங்களால பண்ண முடியலை. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் அவங்களுடைய அந்த ஸ்டாக்கினுடைய வீழ்ச்சி, அதாவது மார்க்கெட் வந்து மேலே போன அளவுக்கு இந்த ஸ்டாக் வந்து மேலே போகலை அப்படின்றது மட்டுமல்ல, உள்ளே இருந்த நிறைய ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு லேக், அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்லேயே வந்து டோட்டலாக வந்து ஒரு லேக் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பெரிய அளவில் BANDHAN BANK அப்படின்றது வந்து மக்கள்கிட்ட வந்து இவங்க மைக்ரோ ஃபைனான்ஸ் ரீச் ஆன அளவுக்கு ஆகலை. அது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ராபேக்காக அமைஞ்சது. இப்போ சார்ட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து டே சார்ட் போட்டிருக்கிறேன். ரெண்டு லைன் வந்து அதில் ட்ரா பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து 50 டே மூவிங் ஆவரேஜ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற இந்த சின்ன லைன் பார்த்தீங்கன்னா 200 டே மூவிங் ஆவரேஜ். இப்போது லாஸ்ட் ட்ரேடிங் செஷன், அதாவது 26/7/2024 வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து 192 ரூபா 50 பைசா கீழே இறங்கிட்டு இருந்துருக்குது. கிட்டத்தட்ட 214 ரூபா 60 பைசாவிலேருந்து கீழ் நோக்கி வந்து நேற்று ஒரு லோ வச்சுருக்குது 184 ரூபாய் 75 பைசா. அந்த ரிசல்ட்டு அனௌன்ஸ் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்றதுனால நல்லாவே கிட்டத்தட்ட ஒரு 3% வந்து மேல் நோக்கி போயிருக்குது. 192 ரூபா 50 பைசாவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போது Bandhan Bank இந்த இடத்துல, அதாவது 192 ரூபாய் 50 பைசா அப்படின்ற இந்த இடத்துலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே போனாலும் சரி கீழே வந்தாலும் சரி மண்டே வந்து BANDHAN BANK வந்து வாங்கி வச்சுக்கலாம். இது ஷார்ட் டேர்ம் அண்ட் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம பார்க்கலாம்.
இப்போது இதில் பாருங்கள், இது ஏன் நாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இதில் பாருங்கள், இந்த BANDHAN BANK வந்து கடைசியாக வச்ச லோ வந்து 4/6/2024, அதாவது ஜூன் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு ஒரு லோ வச்சிருக்குது. 169 ரூபா 15 பைசா லோ வச்சிருக்குது. அன்னைக்கு பாருங்க, ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து 41 அப்படின்ற இடத்துல இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து மறுபடியும் கீழ் நோக்கி வந்திருக்குது. ஏன்னா லாஸ்ட்டு ட்ரேடிங் செஷனுக்கு முன்னால், அதாவது வியாழக்கிழமை நடந்த ட்ரேடிங் செஷனில் ஆர்எஸ்ஐ வந்து கீழே வந்து 39 வரைக்கும் கீழே வந்திருக்குது. ஆனால் ஆர்எஸ்ஐ கீழே வந்த அளவுக்கு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே வரல. அதுக்கப்புறம் லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் வெள்ளிக்கிழமையில நல்லாவே ஓரளவுக்கு ஒரு 3% வந்து மேல் நோக்கி போயிருக்குது. இந்த 192.5லேருந்து ஒரு 195க்குள்ள BANDHAN BANK வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா பந்தனுடைய டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாத கால அளவில் பந்தனுடைய டார்கெட் வந்து 265 வரைக்கும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது 265 அப்படின்றதான் வந்து அதுக்கு அடுத்தது வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த 265 எப்போ போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 200 டே மூவிங் ஆவரேஜ், அதாவது ஜூலை மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு 200 டே மூவிங் ஆவரேஜை டச் பண்ணி இருக்குது. இந்த 200 டே மூவிங் ஆவரேஜை என்னைக்கு வந்து அந்த அன்னைக்கு ஒரு ஹை வச்சுக்கு 214 ரூபா 60 பைசா, அந்த 214 ரூபா 60 பைசாவை பிரேக் பண்ணி வால்யூமோட க்ளோஸ் ஆகிறப்ப கன்ஃபார்மாக வந்து 265 ரூபாய் 270 ரூபா போய் தான் BANDHAN BANK வந்து நிற்கும். இது வந்து long term and short term இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 192லேருந்து 195 வரைக்கும் வாங்கலாம். 265 ரூபா டார்கெட்டுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். பந்தனுடைய ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்லயே சொன்ன மாதிரி சமீபத்தில் வச்ச லோ 169 ரூபாய்க்கு கீழே க்ளோசிங் பேசிஸில் கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம பந்தன்லேருந்து எக்ஸிட் ஆகிடணும். ஆனால் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து மேலே போகிறதுக்கு உண்டான ஒரு பிரகாசமான வாய்ப்பு வந்து பந்தனுக்கு வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து தைரியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு short term and long term இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பந்தன் பேங்கை நாம் தைரியமாக எடுத்து வைக்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கு நம்ம சேனல் TRENDING TRADERS Tamil சேனலை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.